அவங்க அவங்க வேலையை பார்த்துருக்காங்க சென்சார் போர்டு இப்போ தான் அவங்க ஒரு படத்தை நிறுத்துறாங்களா எவ்வளோ படத்தை நிறுத்தியிருக்காங்க ஆர்சி ஆர்சி அப்படி தொடர்ச்சியாக தக்லீஃபுக்கு யார் பார்த்தீங்களா தக்லீஃபும் நடந்துச்சு இல்லை அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்தையே வந்து ஜெயலலிதா அம்மா பார்க்க போனார்ல கை கட்டி நின்னார் ரோட்டில் ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும் அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் எனக்கும் இருக்குது ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் ரிலீஸ் ஆகணும் ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம் ஜனநாயகன் படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து உயர் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சென்சார் இருந்தாலும் போகிறாங்க ஒரு அரசியல் தலைவராக இருப்பதனால தொடர்ந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு நீங்களாம் அப்படி அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டாங்க சென்சார் போர்டு இப்போதான் அவங்க ஒரு படத்தை நிறுத்துறாங்களா எவ்வளோ படத்தை நிறுத்திருக்காங்க ஆர்சி ஆர்சி அப்படி கிடையாது தொடர்ச்சியாக தக் லைஃபுக்கு வந்து பார்த்தீங்களா தக் லைஃபு நடந்துச்சு அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பாக்க போனார்ல கை கட்டி நின்னார் ரோடில் அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தார் அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து இட்ஸ் நாட் பொலிட்டிக்கல் எவ்ரி திங் யூ டேக் இட் அஸ் பொலிட்டிக்கல் ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும் சென்சார் போர்டு வைஷூட் இன்டர் இன்டர்ஃபியர் அடிப்படி அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது எதுவும் சரியாக இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க இட்ஸ் ஃப்ரீ திங் பீப்புள் அவர் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி அவர் ரெப்ரஸன்டேஷன் போய் உட்காறாங்க அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல ஃபியூ மெம்பர்ஸ் ஃப்ரம் தி இண்டஸ்ட்ரி வித் த்ரூ அவுட் த கண்ட்ரி அவங்க உட்காடுறாங்க அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும் எனக்கும் இருக்குது ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அது ரிலீஸ் ஆகணும் ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம் அதனால் எல்லாத்துக்குமே வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் ஐ டோன்ட் திங் இட் இஸ் ரைட் வே டு அப்ரோச் எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டு என்னென்னா தணிக்கைத்துறை அமலாக்கத்துறை இது வந்து அரசியல் அது எதிர்கட்சியிலேருந்து நீங்களே சொல்லிட்டீங்களா அவங்களுக்கு வந்து வேற எதுவும் இல்லை வேலை இல்லை அவங்களுக்கு எதை அரசியலாக்கணும் எதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் மக்களுக்கு வந்து என்ன இருக்குது உண்ண உணவு உடுக்க உடைய இருக்க இடம் வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது பேசிகிட்டே இருக்கலாம் இதெல்லாம் வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம் இட் நாட் டாக் அபவுட் நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு இந்த ஜனநாயக சினிமாத்தை பற்றி பேசுகிறது தான் மக்களுக்கு முக்கியமாக அவங்களுக்குலாம் தெரியும் இருக்க காங்கிரஸ் கூட இதை ரொம்ப முன்னெடுக்கிறது ஆமாம் அவங்க கூட்டத்தில் இருக்கும் போது அவங்களுக்கு அது வந்து சொல்லி அவனுக்கு கட்டாயம் அவங்களுக்கு

இப்போ பராசக்திக்கும் இல்லை நான் வந்து தமிழ் சினிமா அங்கே நடிக்க நான் பார்க்கல தொடர்ந்து போனவன் வருஷம் வந்து எல்லா படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்போ வந்து சென்சார் போர்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கனால உங்கள் படத்தை அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம் அங்கேயும் வந்து டியூட் படத்தில் பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன இல்லையா அந்த டியூட் படம் எடுத்தது மைத்திரி ப்ரொடக்ஷன் புஷ்பா ஒன் புஷ்பா டூ எடுத்து மிகப்பெரிய தயாரிப்படம் இல்லை பிரதீப் நடித்த படம் அதை நிறுத்தலையே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு தான் பார்த்தேன் ஆனர்கில்லிங் இஸ் ராங் அப்படின்றது என் மூலமாக சொன்னாங்க இல்லையா ஜாதி கொலைகள் நடக்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க ஸோ எதை சென்சார் பார்க்குறாங்க எது மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று நினைக்கிறார்களோ எதை புகுத்த நினைக்கிறீர்களோ என்று சொல்லும்போது சென்சார் ஓப்பனாக பார்க்கறாங்க நீ செல்ல முடி எடுத்த படம் இன்னும் அங்கேதானே இருக்கு நான் நடிச்சு அடங்காத படமே ஒன்றும் இட் இஸ் ஸ்டில் தர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கட்ஸ் ஆப் இன்கிமென்ட் அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல மற்றவங்களாம் அதுக்கு எதுவும் அரசியல் சதியா அப்போ இருந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் அந்த படம் அவங்களுக்கு கிடப்பில் தான் இருக்குது அதில் சில கருத்துக்கள் அந்த இயக்குனர் சொன்னது ஏற்புடையது அல்ல சமூகத்துக்கு ஏற்புடையது அல்ல என்று அவங்க முடிவு செய்திருக்கிறார்கள் ஆக அந்த படம் ரிலீஸே ஆகலை நல்ல படம் தான் நானும் ஜிவி நடிச்சிருக்கோம் வரல அந்த கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை சமூகத்துக்கு சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க இந்த படத்தில் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாது ஆனால் இதை வந்து ஒரு செய்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கை நினைப்பது அங்கிருந்து இங்கே வந்து எனக்கு வேதனையாக இருக்கிறது